Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.
Chennai Vanagaram உள்ள தனியார் மண்டபத்தில் AIADMK செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்று நடக்கவுள்ள நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள சிறப்பு ஏற்பாடுகள் என்ன என்பது பற்றி களத்திலிருந்து செய்தியாளர் ராஜேஷ் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த செயற்குழு பொதுக்குழுக்காக என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, விவரம் என்ன?
தர்ஷினி வணக்கம். தற்போது நாம் சென்னை Vanagaram பகுதியில் இருக்கின்றோம். AIADMK பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் இன்றைய தினம் நடைபெறுகிறது. அதற்காக பிரம்மாண்ட ஏற்பாடுகள் இங்கு தயார் செய்யப்பட்டிருக்கிறது. பரபரப்பான அரசியல் சூழலில் கூடக்கூடிய ஒரு பொதுக்குழு கூட்டம் என்பதனாலே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையிலே இந்த பொதுக்குழு கூட்டம் ஒரு முக்கியமான பொதுக்குழு கூட்டமாக பார்க்கப்படுகின்றது. இந்த பொதுக்குழு முகப்பு நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பொதுக்குழுவினுடைய முகப்பு தமிழ்நாடு சட்டப்பேரவை போல முகப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையினுடைய அந்த சட்டப்பேரவை தற்போது இருக்கின்றது. அதனுடைய முகப்பு எப்படி இருக்குமோ அது போல அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலே AIADMK கொடி பறப்பது போலவும் அதிமுகவினுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவுடைய படங்கள் மேலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு புறம் அதிமுகவினுடைய வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடைய படங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நுழைவாயிலில் வாழை குலை, அதே போல தோரணங்கள் உள்ளிட்ட வாழை மரங்களும் கட்டப்பட்டு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் ஒருபுறம் செய்யப்பட்டிருக்கிறது. AIADMK செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வதற்கு 3 பிரத்யேக வழிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. உள்ளே செல்லக்கூடியவர்கள் செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் என்ற அந்த அடையாள கடிதம் கொண்டு வந்தால் மட்டும்தான் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகின்றார்கள். வந்திருக்கக்கூடிய நபர் சரியான நபர்தானா என்பதை காவல்துறை சார்பிலும் AIADMK நிர்வாக குழு சார்பிலும் தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அவர்களை உள்ளே அனுமதிக்கிறார்கள். அதே போல EPS வரவேற்பதற்காக மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, அதே போல புலியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது ஒவ்வொரு முறையும் எப்படி பிரம்மாண்டமாக உற்சாகமாக நடத்தப்படுமோ அதே போல இந்த ஆண்டும் பிரம்மாண்டமாக உற்சாகமாக நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவினுடைய அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் சுமார் 3000 பேரும் செயற்குழு உறுப்பினர்கள் சுமார் 2000 பேரும் இருக்கக்கூடிய நிலையிலே 5000 பேர் அமர்வதற்கான உள்ளே பிரம்மாண்ட வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான நாற்காலிகள் போடப்பட்டிருக்கின்றது. அதே போல மதிய உணவு பொறுத்தவரையிலே அசைவ விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் 7000 பேர் சாப்பிடுவதற்கு வசதியாக பிரியாணி, மட்டன், சிக்கன், வஞ்சிர மீன் உள்ளிட்ட பல்வேறு விதமான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்கின்றார்கள். இங்கு ஆயிரக்கணக்கான AIADMK நிர்வாகிகள் வரக்கூடிய காரணத்தினாலே பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அழைத்து வரப்பட்டு ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பொதுமக்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய பணியிலும் அதிமுகவினரை தொடர்ந்து ஒழுங்குபடுத்தி உள்ளே அனுப்பக்கூடிய பணியிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். AIADMK சார்பிலே தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அடையாள கடிதத்துடன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த அடையாள கடிதத்தை பார்த்து பரிசோதனை செய்து அதன் பிறகு பாதுகாவலர்கள் உள்ளே கொண்டு செல்லக்கூடிய, அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பொதுக்குழுவை பொறுத்தவரையிலே அதிமுகவிற்கு ஒரு முக்கியமான பொதுக்குழுவாக பார்க்கப்படுகின்றது. தேர்தலுக்கு நெருக்கத்தில் நடைபெறக்கூடிய பொதுக்குழு என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவில் பிரிந்து கிடக்கக்கூடிய தலைவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும். குறிப்பாக டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா போன்றோரெல்லாம் உள்ளே அழைத்து வர வேண்டும், அவர்களையும் சேர்த்தால்தான் கட்சி வலுவாகும் என்று ஒரு கோஷம் இருக்கக்கூடிய நிலையில் eps தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த பொதுக்குழுவில் இந்த இணைப்பு சாத்தியமாகுமா இல்லையா என்பது குறித்த ஒரு தீர்மான விளக்கம் அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையிலே 15ஆம் தேதிக்குள் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் நான் அடுத்த கட்ட முடிவை எடுப்பேன், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடிய ஒரு புதிய முடிவை நான் எடுப்பேன் என்று அவர் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த பொதுக்குழுவில் அது சம்பந்தமாக ஏதாவது பேசப்படுமா, இணைப்பு சாத்தியமாகுமா அல்லது இணைப்பு கிடையவே கிடையாது என்ற நிலைப்பாட்டில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக இருக்கிறாரா என்பது உள்ளிட்ட பல விஷயங்கள் தெரிய வரும். அதே போல இன்றைய தினம் போடக்கூடிய தீர்மானங்கள் அதுவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. மத்திய அரசுக்கு சில வலியுறுத்தல்களும் ஆளும் திமுக அரசை கண்டித்து பல தீர்மானங்களும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அதிமுகவினுடைய இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சரியாக 10:30 மணிக்கு தொடங்க இருக்கின்றது. மதியம் 2 மணி வரை நடைபெறும் என்றும் ஆண்டினுடைய வரவு செலவு கணக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களும் இந்த பொதுக்குழுவிலே விவாதிக்கப்படும், தீர்மானங்களாக நிறைவேற்றப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Ashwin Sweets and Snacks Christmas Collection 2025. Order now. All India delivery available.